ரெஜி ரணதுங்கவின் ஜனன தின நிகழ்வில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க இன்று தெரிவித்த கருத்து அடுத்து.
දැන් ඊයේ අර LTT එකට කඩේ ගිය ශීර්ෂ මාධ්‍ය ආයතනයේ ඊයේ පෙරේදා මාව හැම ගහනවා දකින්න ඇති.
LTTக்கு பின்னால் சென்ற சிரச ஊடக நிறுவனம் அண்மை காலமாக என்னை விமர்சிப்பதை கண்டிருப்பீர்கள். நாங்களே தொம்பே கும்பை மேட்டிற்கு சென்றோம். எங்களுக்கு கண்ணீர் புகை கொண்டு அடித்து மூச்செடுக்க முடியாதிருக்கும் போது தொம்பே மக்கள் விட்டு போகவில்லை. ஜனாதிபதி அவர்களே, மக்கள் எங்களுடன் இருக்கின்றனர். நான் பேசியதை போட்டு போட்டு காட்டினர். போலீசாருக்கு பேசினேன் நான். எம்மை தாக்கினால் நாம் ஏசுவதுடன் நின்று விட மாட்டோம். அடுத்த தடவை அடித்தால் அடுத்த பக்கத்துக்கு திரும்பி அடிக்கும் நிலைக்கு நாங்கள் மாறுவோம்.
ඊළඟ පාරට ගැහුවොත් එimhe අනෙක් අතට ඇරලා ගහන තත්ත්වයට අපි පත් වෙනවා.
අද හරි මේ මැරිච්ච රෙජි රණතුංග මහත්තයාට සලකන්න මහින්ද
இன்று மறைந்த ரெஜி ரணதுங்கவினை கௌரவப்படுத்த மஹிந்த வருவாராயின் தற்போது சரியான கௌரவம் கிடைத்துள்ளது. ரணதுங்கவின் குடும்பத்தினர் இல்லாது அவருக்கு அரசியல் செய்ய முடியாது என்பது மஹிந்தவிற்கு தெரியும். விசேடமாக கம்பஹா மாவட்டத்தில் அதில் ஒருவரின் அரசியல் முறை மாற்றமானது. நான் கட்சி அரசியல் செய்வதில்லை. நான் அனைத்து நேரங்களிலும் நாட்டில் சரியான முறையில் அரசியல் செய்யும் நபருடன் அரசியல் செய்ய விரும்புகின்றேன். பிரசன்னவின் அரசியல் முறை வித்தியாசமானது. எனினும் தந்தையாரின் அரசியல் முறை பெரும்பாலும் ருவனின் அரசியல் முறையை ஒத்தது. அதேபோல் கட்சியை பாதுகாத்து கட்சியை பிளவுபடுத்தாத ஒருவர்தான் எமது தந்தையாவார்.
පක්ෂය ආරක්ෂා කරගෙන පක්ෂ රැකගෙන පක්ෂ බෙදන්නේ කඩන්නේ නැතුව හිටපු කෙනෙක් තමයි අපේ තාත්තා.
ප්‍රසන්න මහත්තයා මං හිතන්නේ දැන් අර ඊයේ පෙරේදා කිව්වනේ කතාවක් මේ
பிரசன்ன நேற்று முன்தினம் கூறியவாறு தனியாக வந்து செய்வது சிறந்தது. அவருடன் வந்திருந்தால் நாங்களும் அவரின் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம். நாங்கள் வேறாக வந்து தந்தைக்கு கௌரவப்படுத்துவது சிறந்தது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற சம்பவத்தில் அவர் நடந்து கொண்ட விதத்தினை பார்த்தோம். அது தொடர்பில் நாங்கள் அனைவரும் கவலை அடைகின்றோம். மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் இதனை விட சிறந்த முறையில் நடந்து கொண்டால் சிறந்தது என நினைக்கின்றேன்.
නියෝජිතයෙක් විදියට මීට වඩා හොඳ විදියට හැසිරෙනවා නම් හුඟක් හොඳයි කියලා විශ්වාස කරනවා.
முதலமைச்சராக இருந்தபோது அரசு அதிகாரி ஒருவருடன் உரையாடிய போது என்னை கோபப்படுத்த வேண்டாம் என உன்னிடம் கூறியுள்ளேன். மிகவும் கஷ்டப்பட்டு பொறுமையோடு உன்னுடன் இருக்கின்றேன்.
அமைச்சரே, என்ன கூறுகின்றீர்கள்? கையொப்பமிடுமாறா கூறுகின்றீர்கள்?
ஆம், கையொப்பமிடுமாறு கூறுகின்றேன். அரசு அதிகாரிகள் இருவர் வந்து கதைத்து நாங்கள் இருவரும் கையொப்பமிட்டோம். அப்போது செய்யவில்லை என்று கூறியதும் உங்களது பெரியத்தனம்.
මම කිව්වේ කන්ටෙන්ට්
விடயங்கள் தொடர்பில் எனக்கு கொஞ்சம் இணங்க முடியாது என்பதை நான் கூறுகின்றேன். சரி, பரவாயில்லை, அவசியம் இருப்பின் அதனை செய்வோம்.
කරමු කිව්වා විතරයි.
நல்லதாயினும் கெட்டதாயினும் நான் சொல்வது இங்கு நடக்க வேண்டும். இங்கு ஒரு முதலமைச்சரே இருக்கின்றார். நீங்கள் முதலமைச்சரா? நீங்கள் இவருக்கு கையொப்பமிடுவதற்கு நான் சொல்வதையே நீங்கள் செய்ய வேண்டும். இல்லாமல் வர வேண்டாம். இதற்கு பிறகு கைகால் உடையும் அளவிற்கு அடிப்பேன்.